பொதுவாக husband அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பார்த்தீங்களா இருந்தால் ஒய்ஃப் வந்து சில நேரம் வந்து husband எந்த விஷயத்தை கேட்டாலும் நோன்னு சொல்லிடுவாங்க. அந்த நேரம் ஹஸ்பண்ட்மார் கவலைப்பட வேணாம். ஏன் அப்படின்னா இந்த ஒய்ஃப் மாதிரி ஏன் தெரியுமா நோ சொல்கிறாங்க அப்படிங்கிற ரீசனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, நீங்கள் வெட்டிங் முடித்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போக்குள்ள இது புரிய வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் காலம் போகக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு அது புரியக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் காலம் போயிட்டும் புரியலைன்னா நான் சொல்கிற இந்த விஷயங்கள் நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் அது உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த ஒய்ஃப் மாதிரி ஏன் நோ சொல்லுவாங்களா இருந்தால் நிறைய காரணம் இருக்கும். அதில் மிக முக்கியமான காரணம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. முதலாவது அவங்களோட எனர்ஜி லெவல் குறைவாக இருந்தால் அவங்க நிச்சயமாக நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு நோ தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு டைம் தேவைப்படும். அதனால அந்த டைம் தேவைங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. காரணமெல்லாம் சொல்லாமல் உடனே அவங்க நோன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வாரீங்க தானே, அதை புரிஞ்சு கொள்ளாமல், இல்லைன்னா புரியக்கூடிய டைம் இல்லாமல், இல்லைன்னா விரும்பாமல் கூட இருக்கலாம். அந்த டைம் அவங்களுக்கு இல்லாதனாலையும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு நோ தான் சொல்லுவாங்க. அப்போ நோ சொன்னால் நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையிலாட கம்யூனிகேஷனாக இருக்கலாம், கனெக்ஷனாக இருக்கலாம், ரொம்ப குறைவாக இருக்கும் சந்தர்ப்பத்தில், சில நேரம் அது பர்சனலாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்ய கேட்டால் அவங்க சில நேரம் நோன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கவலையே படாதீங்க. அவங்களுக்கான டைமை கொஞ்சம் கொடுங்க. உங்கள் மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க, அவன் நோ சொல்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது, கொஞ்சம் டைம் கொடுத்து பாருங்கள், அவங்க நிச்சயமாக புரிஞ்சு கொள்வாங்க. ஏன்னா ஒய்ஃப்மார் வந்து பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நோ சொல்கிறது தான் ஒரு விடன்னு அவங்க யோசிக்கிறது இல்லை. ஆனால் அவங்களுடைய சூழ்நிலையால் அதை நோன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டைமை கொடுங்க, பிறகு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆஹா, நான் நோன்னு சொல்லியும் அவர் பேசாமல் இருக்கிறாரே, கட்டாயமாக அந்த விஷயத்தை அவருக்காக செய்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கட்டாயமாக அவங்க வாயாலேயே எஸ்ஸை சொல்லுவாங்க. கொஞ்சம் காலம் டைம் கொடுக்குறனால நீங்கள் உங்களுடைய அந்த விஷயங்களை சாதித்து கொள்ளலாம், அல்லது உங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் நிறைவேற்றி கொள்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அப்போ நோ சொல்கிறனால கவலைப்படவோ அல்லது வேதனைப்படவோ தேவையில்லை. நிச்சயமாக அந்த விஷயத்தை கணவர்மார் புரிந்து கொள்வார்களாக இருந்தால் அவங்களோட லைஃப் வந்து சந்தோஷமானதாக அமையும். என்ன நண்பர்களே, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? நோ சொல்கிறது ஓகேவா இல்லையா, அது சரியா தவறா அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க.